Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் திரு Anna Saravanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த முடிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நாங்கள் வந்து நடத்த சொல்லி நீண்ட நாள் கோரிக்கை. இது மத்திய அரசு அறிவிச்சிருக்கு, நாங்கள் வரவேற்கத்தக்கது. கண்டிப்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அதுலேயும் பொருளாதார ரீதியாக ஜாதிவாரி கணக்கெடுக்கணும்னு நாங்கள் வந்து வச்சுருக்கோம். வெறும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு நாங்கள் சொல்லலை கோரிக்கை. பொருளாதார ரீதியாக உள்ள ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது வரவேற்கத்தக்கது. தமிழக அரசு உடனே அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே எடுக்கணும். எடுத்தால் தான் இவங்க உச்ச நீதிமன்றத்தில் உள்ள அந்த அறுபத்து அறுபத்தி மூணு இட இடஒதுக்கீடு இருக்குது, அறுபத்தொம்போது பெர்சன்ட் இடஒதுக்கீடு இருக்குது பாருங்க. அந்த இடஒதுக்கீடுக்கு எப்போ வேணாலும் அந்த கேஸ் வந்து ட்ரையலுக்கு வரும். அப்போ தான் இவங்க தரவுகளை கொடுத்தா தான் அந்த கேஸு வந்து நிற்கும். இவங்க தரவுகள் கொடுக்கலன்னா இந்தியாவிலே அறுபத்தொம்போது விழுக்காடு இடஒதுக்கீடு வாங்கின ஒரே மாநிலம் தமிழகம்தான். அதனால் அரசுக்கு அது கண்டிப்பாக தேவை, மக்களுக்கும் அது தேவை.
ஓகே, நீங்கள் இது குறித்து ஏற்கனவே ஒரு ஆர்ப்பாட்டம் கூட நடத்தியிருந்தீங்க சென்னையில். பல்வேறு சமுதாயங்கள், வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பாமக உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தீங்க.
கண்டிப்பாக.
ஸோ இதுக்கு தமிழக அரசு எதுவும் பதில் சொல்லியிருந்தாங்களா, இல்லை அதுக்கான நடவடிக்கை எதுவும் எடுக்கிற மாதிரி தெரியலையே?
இல்லை, தமிழக அரசு இதுலேருந்து மல்பல் விஷயமான வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. எனக்கு அதிகாரம் இல்லை, நாங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு இதை வந்து புறந்தள்ளுற வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்களே தவிர, அவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்குன்னு நினச்சா ரெண்டே நாளில் எடுத்து முடிச்சிடலாம். அவங்களுக்கு கட்டமைப்பு இருக்குது, அரசு அதிகாரிகள் இருக்காங்க. ஆனால் அவங்க இதை எடுத்தாங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு ச இடஒதுக்கீடு ஒதுக்குது கரெக்டாக தப்பான்னு தெரிஞ்சு போயிடும்.
ம்
உண்மையிலே அவங்களுக்கு மக்கள் தொகை அதிகமாக இருந்தாங்கன்னா இடஒதுக்கீடு கொடுக்கலாம், அது எந்த ஒரு மாற்றுக்கருத்து கிடையாது. சில மக்களுக்கு வந்து அந்த மக்கள் தொகை இல்லாத நேரத்தில் இடஒதுக்கீடு இவங்களாக கொடுத்துருக்காங்க. ஒரு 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 குத்து மதிப்பாக ஒரு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அடிபட்டு போயிருன்னு நினச்சிக்கிட்டு தான் இவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் மாநில அரசுக்கு அது உண்டு. ஏன்னா தெலுங்கானாவில் எடுத்திருக்காங்க, பீகாரில் எடுத்திருக்காங்க, ஆந்திரா, ஒரிசா, கர்நாடகா இந்த மாநிலம்லாம் இருக்குது. அதுவும் இந்தியாவில் உள்ள மாநிலம்தான். அது அதிகாரம் இருக்குது. அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மசோதா பாஸ் பண்ணாங்க, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் போனாங்கன்னா போய் ஜெயிச்சாங்கன்னா, அதே மாதிரி இவங்க அதிகாரம் இல்லைன்னு சொன்னோம்னா அதிகாரத்தை கொண்டு வரதுக்குள்ள வழியை அவங்க பார்க்கல, அந்த வழியை தேடலை. இங்கே அதிகாரம் இல்லை அதிகாரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இவங்க வந்து மல்ப மல்பலான பதிலை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே. எடுக்கலைன்னா இது திமுக அரசுக்கு பின்னடைவாக இருக்கும் கண்டிப்பாக.
ஓகே, இல்லை இப்போ மற்ற சமுதாயங்கள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க, அதே போல் தான் நீங்களும் வைக்கிறீங்க. ஆனால் உங்கள் சமூகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட உட்பிரிவுகள் இருக்குது.
சோழிய வெள்ளாளர், சைவ வெள்ளாளர், இந்த மாதிரி நிறைய கார்காத்த வெள்ளாளர், துளுவ வெள்ளாளர் நிறைய இருக்குது. ஸோ இத்தனை சமுதாயங்கள் பேர் தான் மாறி இருக்கு. இதையெல்லாம் ஒரே குடையில கீழே கொண்டு வர்றதுக்கு உங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக அதுக்கு வந்து அரசுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும். தமிழக முதல்வருக்கும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு தமிழகத்திலேருந்து எடுத்தாங்கன்னா அங்கே ஒரு கடிதம் கொடுக்க போகிறோம். எங்களோட உட்பிரிவு இந்த நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவும் இந்த உட்பிரிவை உள்ளே மார்க் பண்ணிவிட்டு முது பொதுவாக எங்களை வேளாளர்னு எடுக்கணும். நாங்கள் வந்து பிள்ளை, முதலியார், கவுண்டர்னு பல பட்டங்களாக பிரிஞ்சிருக்கோம். இவங்க எல்லாரும் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா இந்த பட்டங்களை தான் ஜாதியாக கன்வெர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிள்ளைமார்னு ஒரு ஜாதி கிடையாது, அது பட்டம். முதலியாருங்கிறது ஒரு ஜாதி கிடையாது, ஒரு பட்டம். எங்களோட கோரிக்கை கண்டிப்பாக தமிழக அரசும் சரி மத்திய அரசுக்கும் சரி இந்த நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவும் ஒரு ஒன்றாக்கி வேளாளர்னு ஒரே இதில் கொண்டு வந்தால் தான் இது வந்து சரியாக இருக்குன்னு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மேடையிலும் அதான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், பொருளாதார ரீதியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். இதே மாதிரி எங் நாங்கள் பிரிஞ்சு இருக்க எங்கள் மக்கள் நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவும் ஒன்றாக்கி எடுக்கணும். நம்ம இது தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கோம். இதை வலியுறுத்துவோம், கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் மத்திய அரசு இந்த முடிவை கொண்டு வந்ததுக்கு நீங்கள் பாராட்டுக்களை தெரிவிச்சிங்க. அதே மத்திய அரசு தான் தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற அந்த பட்டத்தையும் கொடுத்தாங்க. ஸோ அவங்களும் இதுக்கு இந்த உட்பிரிவில் வர வாய்ப்பு இருக்கா?
நூறு சதவீதம் இந்த உட்பிரிவில் வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி அரசாணை அறிவித்தாங்க. அது அரசாணை தமிழக அரசு பாஸ் பண்ணிடுச்சு. அவங்க அஞ்சு பிரிவில் உள்ள உள்ளதை அடக்கி சொல்லியிருக்காங்க. புரியுங்களா? அவங்க எந்த அடிப்படையில் அவங்களுக்கு இந்த ப இந்த பேரை கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஓட்டு வங்கி அதிகமாக இருக்கும். இந்த ஓட்டு வங்கியாக அவங்கள பயன்படுத்திக்கலாம். அவங்கள இவ்வளோ தூரம் அவங்க பேரெல்லாம் மாற்றினதுக்கு அவங்க பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியாக முன்னேறதுக்கு அவங்க எந்த மத்திய அரசும் செல்ல செய்யலை, மாநில அரசும் செய்யலை. அவங்கள ஒரு ஓட்டு வங்கியாக பயன்படுத்துறது தான் இவங்களை இந்த பேரை கொடுத்து இவங்களை ஓட்டு வங்கியாக பயன்படுத்திக்கணும்னு நினச்சாங்க. அது வந்து யார் நினச்சாங்களோ அதிமுகவும் மத்திய அரசும் பாஜக அரசும் இந்த பேர் கொடுத்தது. இதில் வந்து அவங்க ரிசல்ட்டு கண்டிப்பாக எடுத்து பார்த்துட்டாங்க. ரெண்டு பேருமே படு தோல்வி. இவங்க அந்த மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம தென் மாநிலத்தில் ஜெயிச்சிடலாம்னு கணக்கில் தான் அவங்க ஓட்டு அந்த பேரை கொடுத்து கொடுத்தாங்க. தென் மாவட்டத்துங்களில் அந்த பேரை கொடுத்தாங்க. அவங்க ஓட்டு போடல. அவங்க வழக்கமாக எப்பவும் திமுக போடுறது திமுக போட்டாங்க. அதனால ஜாதி வரி கணக்கெடுப்பு எடுத்தால் தான் இந்த வேளாளர்கள் எத்தனை பேரும் அவங்க எத்தனை பேருன்னு இதில் கணக்கு கரெக்டாக தெரியும். அப்போ தான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் புரியும் இதில் யார் ஓட்டு அதிகமாக இருக்காங்க, இவங்க யார் அதிக பலத்தோடு இருக்காங்கன்னு அப்போ தான் தெரியும். நாங்கள் சொல்கிறத தரவுகளை வச்சு அவங்க நம்புறதுக்கு வி விரும்பலை. இந்த ஜாதி வரி கணக்கெடுப்புல எங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் என்னென்னா இந்த மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும், இந்த வேளாளர் மக்கள் வந்து தமிழ்நாட்டில் எத்தனை பேர் வசிக்கிறோம், எந்தெந்த உட்பிரிவில் எத்தனை பேர் வசிக்கிறோம் எங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு போயிடும். அதை வச்சு நாங்கள் அரசியல்கள் காய்கள் நடத்துவோம்.
ஓகே. இப்போ பிள்ளை, முதலி, கவுண்டர் அப்படின்னு மூணு பெரும் பிரிவுகளாக இருக்காங்க. ஸோ இந்த எல்லா சமூக மக்கள்கிட்டையுமே இந்த உணர்வு இருக்கா? நம்ம வந்து ஒரே கடையின் கீழே வரணும் அப்படின்னு அவங்களுக்கு அந்த எண்ணோட்டம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் ஏற்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நூறு சதவீதம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்போ கிடையாது. இப்போ இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் அது வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு ப்ராசஸ் ஆரம்பிக்கும் போது ஒரு அரசியல் ப்ராசஸ் ஆரம்பிக்குது. தேவேந்திர குல வேளாளர் அரசாணை ப்ராசஸே கிட்டத்தட்ட அவங்க நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் பண்ணாங்க. இந்த உணர்வுகள் எல்லாம் நம்மளாம் ஒன்றா ஒரே தாய்த்து பிள்ளைகள்னு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் ஆகும். அப்போ இப்போ அதோட வெளிப்பாடு தெரியுது, வந்துக்கிட்டு இருக்குது இளைஞர் மத்தியில்.
அவேர்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு.
அடுத்த தலைமுறை வந்து இளைஞர்கள், அப்போ அவங்களுக்கு தெரியுது, அப்போ கவுண்டர், பிள்ளைமாரு, முதலியார் நம்ம எல்லாம் ஒன்று தான், நம்ம எல்லாம் ஒரு தாயத்து பிள்ளைக்கு தான், நம்ம அந்தந்த ரீஜனில் இருக்கலாம் அந்தந்த பேரில் அழைக்கிறோம் அப்போன்னு இளைஞர் மத்தியில் இப்போ வந்து அது வர ஆரம்பிச்சிச்சு. இது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை கொண்டு வந்து நம்ம முடியும். கண்டிப்பாக அதுக்குள்ள அவேர்னஸ் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். பொ பொதுவாகவே பொதுக்கூட்டம் எல்லா இடத்துலையும் போடுறோம். இப்போ நான் போடுற பொதுக்கூட்டத்தில் கவுண்டர் சமுதாயத்திலேருந்து பிரதிநிதி வராங்க, அவங்க போகிறதுல நாங்கள் போகிறோம், முதலியார் பட்டப்பட்டவங்களுக்கு வர்றாங்க, நாங்கள் அங்கே போகிறோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இது சேர்த்தா மட்டும்தான் இது அவேர்னஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஆகும். பழைய காலம் மாதிரி கிடையாது. இப்போ கம்ப்யூட்ரு, சோசியல் மீடியா கையில் கம்யூனிகேஷன் ஈஸி.
கம்யூனிகேஷன் ரொம்ப ஈஸியாக இருக்கு.
அப்போ எனக்கு வந்து இது ஈஸியான வேலை. இது கூடிய சீக்கிரம் இது நடந்து முடிஞ்சிடும். அவேர்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டு இருக்கு.
ஓகே. நீங்கள் சமீபத்தில் கூட ராஜபாளையத்தில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் போட்டிருந்தீங்க. ஸோ அடுத்த கட்டம் உங்களுடைய திட்டங்கள் என்னவா இருக்கு?
எங்களோட அடுத்த கட்ட இதுன்னா, வேளாளருக்கு எந்த கட்சியிலுமே அரசியல் அங்கீகாரம் கிடையாது. நாங்கள் ஒதுக்கப்பட்ட சமூகமாக அரசியல் அங்கீகாரம், அரசியல் அனாதைகளை நாங்கள் ஒதுங்கி இருக்கோம். இப்போ இந்த விஷயம் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு பொதுக்கூட்டம் போட்டுட்ருக்கோம். நாங்கள் யாரையும் காசு கொடுத்தெல்லாம் கூப்பிட்றதில்ல. எங்கள் மக்கள் எழுச்சியாக வந்துட்டுருக்காங்க. அப்போ எங்களோட எல்லா எல்லா விஷயமும் நடக்கிறதுக்கு மெயின் காரணம் அரசியல் தான். அரசியல்னு ஒரு அதிகாரம் எங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா எங்கள் மக் மக்களை வந்து ஒன்று ஒன்றுபடுத்திடலாம். இன்னொரு விஷயம், எங்கள் மக்களுக்கு தேவையான சலுகைகளை செய்யலாம். அப்போ எங்கள் மக்கள் மத்தியில் அவேர்னஸ் வந்துச்சு. நம்ம யாருக்கோ ஓட்டு போடுறதுக்கு நம்ம சமுதாய கட்சிக்கு ஓட்டு போடலாம், நம்ம சமுதாய கட்சிக்கு நம்ம போகலாம். நிறைய பேர் இப்போ நம்ம கட்சியிலேயே மாற்று கட்சியில் உள்ளவங்களாம் வந்து சேர்றாங்க. மதிமுக போன கட்சியெல்லாம் இருக்குங்கன்னா அந்த கட்சியிலேருந்து நம்ம கட்சியில் வந்து இப்போ சேர்றதுக்கு நிறைய பேர் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இதோட ப்ராசஸ் கொஞ்சம் லாங் டைமாக இருக்கும். இப்போ கஷ்டமாக இருந்தாலும் ஒரு பத்து வருஷம் கழித்து இந்த இந்த வெள்ளாளர் முன்னேற்றம் தான் நிலைச்சு நிற்கும். மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை கண்டிப்பாக செய்யும்.
ஓகே. இப்போ சமீபத்தில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை ஆதீனம் வந்து அவருடைய அவரோட பதவியை மாற்றணும், அவரை வந்து அந்த பதவியிலேருந்து நீக்கணும், அவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமைப்புகள் வந்து இந்து அமைப்புகள் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மதுரை ஆதீனம் சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மதுரை சம்பவ ஆதீனம் நான் எப்படி பார்க்குறேன்னா, ஆதீனம் ஒரு மன உளைச்சலில் இருக்கார். என்ன மன உளைச்சல்னு கரெக்டாக தெளிவாக சொல்லிடுறேன். அவருக்கு வர வேண்டிய குத்தகை பாக்கியெல்லாம் யாரும் கட்டுறது கிடையாது. இவர் வந்து ஆதீனம், மடாதிபதி, அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணணும், எல்லா கோயிலையும் பண்ணணும், சம்பளம் கொடுக்கணும், இவ்வளோ விஷயம்லாம் இருக்குது. இவருக்கு கொடுக்க வேண்டிய குத்தகை பாக்கியெல்லாம் கொடுக்கறதில்ல. இவர் பொருளாதார நெருக்கடியில் இருக்கார். இவரே அது ஒரு மன உளைச்சலில் இருக்கார். அப்போ இவர் சென்னைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது இவர் தூங்கிட்டு போகிறாரு. தூங்கிட்டு போகும்போது காரை இடிச்சிருது. இடித்தோன்னே டிரைவருக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்து போயிடுறாங்க. என்னன்னு அவர் கேட்குறாரு. இது மாதிரி ரெண்டு முஸ்லீம்ஸுக்கு வந்து ஏதோ வம்புழுத்தாங்கன்னு சொன்னோன்னே இவர் போகனே கேஷுவலாக பேசுகிறாரு. என்னை கொல்ல பார்த்தாங்க, அதிலே தெரியும் மூளையில் இடி இடிச்சிச்சு. சரி, அவர் வந்து ஒரு இதில் இருக்கிறதுனால அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, என்னை வந்து கொல்ல பார்த்தாங்க, உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டாரு.
உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டாரு.
இதை வச்சுக்கிட்டு அவர் லூஸு, அவரை மாற்றுன்னு சொல்கிறது இவங்க என்ன சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொல்கிறவங்களாம் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கிடையாது. எங்கள் சைவ ஆதீனத்தில் தலையிடுறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. புரியுதா? அது சைவ ஆதீனம் எங்களோட ஆதீனம், தமிழை காத்த பாதுகாத்த ஆதீனம் எங்கள் கல்யாணம், கலாச்சாரத்தை காத்து எங்களுது. அதனால் அரசியல் வியாபாரிகள்லாம் இது ஆகாது. அவருக்கு என்னன்னா ஆதீனத்தை வச்சு ஏதாச்சும் பலனடையெல்லாம் பார்த்தாரு, எது காசு கீசு கொடுப்பாரு. ஆதீனத்தை தொண்ணூறு தான் இருக்குது, தொண்ணூறு தான் கொடுப்பாரு. அந்த விரக்தியில் அர்ஜுன் சம்பத்தோட கட்சியின் மாவட்ட தலைவர் வந்து அவரை மாற்றணும், லைட்டை ஆஃப் பண்ணுறாரு. என் ஆதீனத்தில் நான் லைட்டை ஆஃப் பண்ணாலும் வழக்கு வச்சு எரிச்சானா இவருக்கு என்ன விஷயம்? புரியுதா? இதெல்லாம் அதிகப்படியான பேச்சு. ஆதீனத்தை மிரட்டுறதோ ஆதீனத்தை வந்து தரகிறோ பேசுகிறதோ எந்த செயல் செஞ்சாலும் அர்ஜுன் தந்தி அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஆதீனம் என்ன செய்யணும்னா, ஆதீனத்துக்கு என்ன குறைகள் இருக்குன்னு தமிழக அரசு கேட்கணும். என்ன கேட்கணும்னா, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்கணும். இவரை வந்து இவர் சொத்துக்களை, ஆதீன சொத்துக்களை வச்சுக்கிட்டு வாடகை கொடுக்காது, குத்தகை கொடுக்காது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஆதீனத்துக்கு நடக்குது. அவரும் ஒரு சன்னிதானம், அவரும் பூஜை பண்ணணும், கோயில் விசேஷம்லாம் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. தமிழக அரசு கூப்பிட்டு வச்சு அவர் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனையா உங்களுக்கு என்ன கேட்டோம்னா அவர் சொல்கிற கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்குறதுக்கு என்னன்னா, அவருக்கு என்ன, அவர் bjp போனா bjp போகணும்னு அவர் ஆசையா, இல்லை மாற்றுக் கட்சிக்கு எதுவும் போகணும்னு ஆசையா? அதெல்லாம் அவருக்கு ஆசை கிடையாது. அவர் ஆதீனத்தை கரெக்டாக நடத்தணும், அவ்வளோதான் விஷயம். அது சைவ மடத்தை காப்பாற்றணும், அவர் விஷயம். இருக்கிற ம எல்லா குத்தையும் கொடுக்காம அவர் என்ன தான் பண்ணுவார்? அது தமிழக அரசு உடனே தலையிட்டு அவருக்கு என்ன குறை இருக்குன்னு பார்த்து அதை சரியாக சரி பண்ணணும். அதே போல் ஆதீனம் ஒரு வார்த்தை சொல்கிறாருன்னா உடனே தமிழக அரசு அதை கண்டுபிடிச்சி அங்கே சிசிடிவி கேமராலாம் எடுத்து விட்றாங்க. எடுத்து ஆதீனம் வந்து பொய்யா சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து நடந்ததை நாட்டு மக்கள் வழக்குன்னு நீங்கள் சொன்னீங்க, புரியுதுங்களா? ஆதீனம் அதில் வந்து வண்டி ஆக்சிடெண்ட் ஆகும்போது உறக்கத்தில் இருந்தார், தூங்கிட்டு தான் வருவார் ஆதீனம் எப்போவுமே, புரியுதுங்களா? என்ன நடந்துச்சுன்னு தெரில, டிரைவர் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவர் சொன்னார், புரியுதுங்களா? இதுதான் அங்கே நடந்த தப்பு. இதே இந்த ஆதீனம் நடந்த மேட்ருக்கு நீங்கள் வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ்லாம் போடுறீங்களா? அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த டி ஃபுட்டேஜை எடுத்து போனேன், அண்ணா யூனிவர்சிட்டி கேமரா கிடையாதா?
அண்ணா யூனிவர்சிட்டியில் கேமரா கிடையாதா? ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போது அங்கே ஃபுட்டேஜ் கிடையாதா? ஏன் சன்னிதானத்துக்கு மட்டும் ஃபுட்டேஜ் கரெக்டாக எடுத்து நீங்கள் விளக்கம் கொடுக்குறீங்கன்னா சன்னிதானத்து மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும், அவ்வளோதான் விஷயம். இதுலேருந்து தப்பிச்சுக்கணும், புரியுங்களா? அந்த விஷயத்துக்கு தான் தமிழக அரசு வந்து செய்து தவிர மித்தபடி அந்த விஷயத்தில் பெரிய அது பெரிய பொருட்டாகவே அவங்க எடுத்துக்க வேண்டாம். சன்னிதானம் வந்துச்சு, அடிப்பட்டாங்க, அவர் ஒரு பேட்டியை கொடுத்தாரு, அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்க. இதுக்கு க கண்டவனும் லெட்ரு பேரை விட்டு சன்னிதானத்தை நீக்கணும், சன்னிதானத்தை வந்து சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. அரி அர்ஜுன் சம்பத்தை போன்ற ஆட்களுக்கெல்லாம் அருகதையே சுத்தமாக கிடையாது. தேவையில்லாத வேலையை, தேவையில்லாத மத கலவரத்தை அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் உண்டு பண்ண வேண்டாம். இது ஒரு சாதாரண நிகழ்வு, அதை கடந்து போகணும், அவ்வளோதான். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நேற்று கூட பட்டுக்கோட்டையில் ஒரு பாஜக பிறகு மத ஒரு லேடியை வெட்டி கொன்னாங்க. கொலைகள் அன்னைக்கு அன்னைக்கு நடந்துகிட்ருக்கு. தமிழ்நாட்டில் அவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, அதெல்லாம் கவனம் செலுத்திட்டோம். சன்னிதானத்தை மட்டும் கவனம் செலுத்து வேலை கிடையாது, எல்லாத்தையும் கவனம் செலுத்தணும். இதுதான் எங்களோட இது.
ஓகே. இப்போ நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னா, இப்போ குத்தகை கொடுக்கறதுனா கொடுக்காதனால அவருக்கு மன உளைச்சல் இருந்திருக்கு. டிரைவர் டிரைவர் சொன்னதை இவர் வந்து அப்படியே சொல்றாரு மேடையில, ஒரு உணர்வு பொங்க அவர் சொல்லிட்டாரு.
ஆ ஆமாம் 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 அதை ஒரு பெரிய விஷயமாக்கி பேனை பிரிச்சலாக்கி பெரிய விஷயமாக்கி இதை சோசியல் மீடியாவில் எல்லாத்தையும் பேசுகிற மாதிரி சன்னிதானத்தை திட்டுற மாதிரி இவங்க போடிட்டு இருக்காங்க.
அதை வந்து இவங்க பெரிய விஷயம் மாத்தி அவரை வந்து
இதே சங்கராச்சாரியா மடத்தில் நடந்துச்சுன்னா இவங்க இந்த அளவுக்கு பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. சைவ சன்னிதானத்துக்கு நடந்ததுனால தான் இவங்க சைவ சைவ சன்னிதானத்தை கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்கு இவ்வளோ வேலையும் பார்க்குறாங்க. அவர் சைவ சித்தாந்தத்தை படிச்சுட்டு வந்தவர், அவருக்கு தெரியும். அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க எங்களுக்கு முடியும். என்றைக்குமே நாங்கள் சன்னிதானத்தை நாங்கள் விட்டு கொடுக்குறோம்ல, சைவ சித்தாந்தத்தை உள்ளவங்க விட்டு கொடுக்குற மாதிரி கிடையாது. அதனால் நாங்கள் தமிழக அரசு ஒரே ஒரு கோரிக்கை தான், அவருக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்கள் வந்து உங்களை அரசு அதிகாரியை விட்டு கேட்டு அவருக்கு உள்ள பிரச்சனையை தீர்த்து விட்டா சரியாக இருக்கும்.
ஓகே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்க கெட்டு போயிருக்கு, அதை திசை திருப்புறதுக்காக இப்படி ஒரு சம்பவம் பண்றாங்கன்னு கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம், அது கூட இன்னும் ரெண்டு நாள் பேச்சு, இது சன்னிதானத்தை பற்றி பேசுகிறீங்க, மித்த நடந்த இஷ்யூலாம் இப்போ பார்க்குறது கிடையாது. அதனால் அது ஒரு அன்னைக்கு நடந்த நிகழ்வை கொஞ்சம் பெருசாக ஆக்கிடுறாங்க, அவ்வளோதான். இதில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ஓகே, இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழக அரசு நான்கு ஆண்டு ஆயிருச்சு, முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்று இந்த தமிழக அரசு திமுக அரசு வந்து நான்கு ஆண்டு ஆயிருச்சு. இதை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தமிழகத்துக்கு ஒரு பொற்காலம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அது உண்மைதானா?
எனக்கு தெரிஞ்ச வரையும் தமிழ் இது பொற்காலம்லாம் சொல்ல முடியாது. இது வந்து ஒரு வகையில் மக்களுக்கு நல்லது செஞ்சாலும் ஒரு வகையில் பாதிப்பு நடந்துக்கிட்டே இருக்குது. கொலைகளை கட்டுப்படுத்துறது உங்களுக்கு தெரியாது. கொங்கு மண்டலத்தில் கொலை கேஸ் கொலைன்னு நடக்கிறது பெரிய அபூர்வம். இப்போ தொடர்ந்து மூணு தம்பதிகள் வீட்டில் தனியாக இருந்தவங்கன்னா கொலை பண்ணிட்டாங்க. அரசு வந்து அதில் கவனம் செலுத்த மாட்டேங்குது, போலீஸ் அதிகாரிகளும் அதில் கவனம் செலுத்த மாட்டாங்க. இங்கே கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா சிஎம் நாலேஜுக்கு போக மாட்டுது. அவராக டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிறதாங்க தவிர சிஎம் நாலேஜுக்கு போக மாட்டேது. கொலைகள் வந்து அதிகமாக நடக்குது. உங்களுக்கு இப்போ கஞ்சா, போதைப் பொருள் இதெல்லாம் இதெல்லாம் கட்டுப்படுறதுக்கு சிஎம் இன்னும் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ மக்களுக்கு இலவச பேருந்து, ஆயிரம் ரூபா ஊக்கத்தொகை கொடுக்குறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. இந்த பக்கம் ஒரு பக்கம் செஞ்சுவிட்டு இந்த பக்கம் ஒரு பக்கம் பாதிப்பு நடந்தால் அதை எப்படி நம்ம பொற்கால ஆட்சியை சொல்ல முடியும்? அதெல்லாம் பொற்கால ஆட்சியெல்லாம் சொல்ல முடியாது. நாலு வருஷம் ஆட்சி செஞ்சுருக்காங்க. இதோட ரிசல்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தில் தெரியும், அவர் பொற்கால ஆட்சியா பொற்கால ஆட்சி இல்லையான்னு. இருபத்தாறில் மக்கள் வந்து அதை சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள வேலையை தமிழக அரசு பார்க்கணும்.
உங்களுடைய திட்டம் என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்?
எங்களோட திட்டம் வந்து எங்களுக்கு இன்னமும் அரசியல் பொதுக்கூட்டங்கள் நிறைய நடத்த வேண்டியது இருக்குது. எங்களோட மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி மாநாடு நடத்த வேண்டியிருக்கு. எங்கள் மாநாட்டோட வலிமையை ப பொறுத்து தான் எங்களோட திட்டங்கள் அப்புறம் தான் வகுக்கப்படும். எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது பெரிய டார்கெட் கிடையாது. எங்களுக்கு அடுத்த எலெக்ஷனுக்கு தான் டார்கெட்டு. நாங்கள் இப்போ கொஞ்சம் பிறந்த குழந்த மாதிரி இப்போ தான் தவுந்து நடந்து வரோம். இப்போ இன்னும் கொஞ்சம் காலங்கள் ஆகும். கண்டிப்பாக சட்டமன்றத்தில் வேளாளர் குரல் ஒலிக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது.
இந்த மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கிட்ட உத்தமபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு இரு சமூகங்களுக்கு இடையே வந்து ஒரு பதட்டமான சூழல் நடந்ததாகவும் கோவில் சம்பந்தப்பட்டமாக நடந்தது அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா சார்?
உங்களுக்கு உத்தமபுரம்னு சொல்லி கேட்டாலே உங்களுக்கு தெரியும், எண்பத்தி மூணில் பெரிய ஜாதி கலவரம். அதுக்கப்புறம் தொண்ணூற்றி மூணு அங்கே உள்ள வேளாளர் மக்கள் எல்லா அடையாள அட்டையும் ஒப்படைச்சிட்டு மலையில் போய் வாழ்கிறதுக்கு போனாங்க. எங்களுக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு அதில் கொலைகள்லாம் நடந்துச்சு. அதில் என்ன காரணம்னா, ஒரு வேளாளருக்கு பாதிக்கப்பட்ட சொந்த கோயில், அவன் சொந்த கோயிலில் திருவிழா நடக்குது. திருவிழாவில் மாற்று சமூகத்தில் உள்ளவங்க வந்து சாமி கும்பிட்றதுக்கு வராங்க. நம்ம சாமி கும்பிட்றதுக்கு அலோவ் பண்ணுறோம். அவங்க வந்து வழிபாட்டு முறையில் எங்களுக்கு பங்கு வேணும்னு கேட்குறாங்க, பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க.
பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க
இதில் நான் என்ன கேட்குறேன்னா, நான் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் போட்டு கோ கோயில் கட்டியிருக்கேன். உங்களை சாமி கும்பிட்றதுக்கு நான் அலோவ் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் அதில் பங்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறது விஷயம். இப்போ நான் சம்பாதிக்க சொத்து என் பையனுக்கு தான் நான் கொடுக்க முடியும், எல்லாத்துக்கும் நான் கொடுக்க முடியாது. அப்போ நாங்கள் வந்து நீங்கள் சாமி கும்பிடுனது பெரிய கலவரம் ஆயுது. அப்போ உள்ள பத்திரிக்கை, டிவி நியூஸ் எல்லாத்துக்குமே தெரியும். அதில் நாங்கள் என்ன இப்போ நடவடிக்கை எடுத்தோம்னா, நாங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடணும். மதுரை ஹைகோர்ட்டு தெளிவான தீர்ப்பு கொடுத்துச்சு. என்ன கொடுத்துச்சுன்னா, கோயில் வளாகத்துக்குள்ளே நீங்கள் எந்த அந்த பழைய நடைமுறை இருக்கோ அது மட்டும்தான் செய்யணும், புதுசாக எந்த நடைமுறையும் செய்யக்கூடாது அப்படின்னு தெளிவாக தீர்ப்பு கொடுத்தாங்க. அதுலேயும் அவங்க பாதி மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. கோயிலுக்கு சாமி கும்பிடலாம் வந்தாங்க, போனாங்க, அதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்னு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது பாருங்கள், அவங்க தான் அங்கே அரசியல் பண்ணுறது. அவங்களோட அரசியல் செல்வாக்கு சரிஞ்சதுனால இது மாதிரி ஜாதி கலவரத்தை மூன்ற அடிப்படையில் வேலையை அவங்க தெளிவாக செஞ்சிட்ருக்காங்க.
வேலையை பார்த்துக்கிட்டு
நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக நோட்டீஸ் அடித்து ஒட்டினோம். அவங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டை பிளான் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் நோட்டீஸ்லாம் அடித்து ஒட்டியிருந்தோம். இதில் என்ன விஷயம்னா, அவங்க ஒரு ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா தீர்ப்பில் ஒரு படித்து பார்ப்பாங்க, லாயர் ஒரு பாயிண்ட் பிடிப்பாருன்னா, அதே மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கோயிலுக்குள்ளே தான் எங்களை வந்து இது பண்ணக்கூடாது, பூஜை பண்ணக்கூடாது, நாங்கள் கோயில் மரத்தில் பூஜை பண்ணலாம், நாங்கள் பொங்க வைக்கலாம் அப்படின்ட்டு இவங்க வந்து இந்த கலவரத்தை எடுத்துக்கிட்டு திருப்பி வராங்க. நம்ம ஆளுங்க திருப்பி கோயிலுக்கு கோர்ட்டுக்கு போகிறாங்க. அவங்க சொல்லிட்டாங்க கோர்ட்டில் தெளிவாக, கோயில் வளாகத்துக்குள்ளே எந்த ஒரு புது புதுசான ஒரு நடைமுறையில் எந்த நிகழ்ச்சியும் பண்ணக்கூடாது.
நீங்கள் வந்து வழிபட்டுட்டு போங்க, ஆனா ப- பாரம்பரியத்தை மீறாதீங்க.
மீறாதீங்கன்னு தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருச்சு. அப்போ அந்த தீர்ப்பை மீறி இவங்க என்ன பொங்க வைக்கணும்னு சொல்லிட்டு மக்களை அழைச்சிக்கிட்டு இவங்க வந்து கலவரத்தை பண்ணிட்டாங்க. நான் திருப்பி என்னென்ன சொல்கிறேன்னா, இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் இது மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்ருக்கோம். கலப்பு திருமணம் செய்ய வரவங்களை கொண்டு போய் ஆஃபீஸில் வச்சு கல்யாணம் பண்ணுறதும், இது மாதிரி எந்த ஊரில் ஜாதி கலவரம் பண்ணலாம் அந்த ஊரில் போய் தலையிட்டு பண்ணுறதும், இது மாதிரி வேலைகளை தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் செஞ்சுக்கிட்டே இருக்குது. இது ஒரு காலத்தில் எடுபடும். இப்போல்லாம் அந்த எல்லாம் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும், சட்டம் என்னன்னு தெரியும். அப்போ நம்ம சட்டப்படி அதை நடவடிக்கை எடுத்து அதை முற்றிலுமாக இது பண்ணியிருக்கோம். இதோடு அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இந்த பிரச்சனை நிற்க விடாது. அவங்களுக்கு வந்து பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கணும். அரசியல் ஆதாயத்துக்குன்னு ஏதாச்சும் ஊரில் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கணும், இவங்க அதை வச்சு குளிர் காமிச்சிட்டு இவங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால் தேர்தல் ஆணையம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டை கண்டிப்பாக அது வந்து தடை பண்ணணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஏமா தொடர்ந்து இது மாதிரி ஒரு கட்சிங்கிறது மக்களுக்கு சேவை செய்ய தான் வச்சுக்கோம். இரு ரெண்டு பேருமே மக்கள் தான். இங்கே தமிழ்நாட்டில் உள்ள குடியுரிமை உள்ள மக்கள், அவங்களும் மக்கள் தான், நம்மளும் மக்கள் தான். ரெண்டு மக்களுக்கும் உள்ள பிரச்சனையை நீ தூண்டி விட்டு நீ அதில் குளிர் காய்ங்க போகணுன்னா அப்புறம் மக்களுக்கு நீ ஒரு மக்களுக்கு எதிராக தானே செய்யப்படுறீங்க. பதட்டமான சூழ்நிலை தமிழக அரசுக்கு அது அவ பேர் தானே. இப்போ நாங்கள் என்ன செய்வோம், அவங்க கூட்டணியில் இருக்காங்க, தமிழக அரசு தானே இது செய்யுதுன்னு நாங்கள் நினச்சிக்குவோம். ஆனால் தெளிவாக தீர்ப்பில் சொல்கிறாங்க, எந்த எந்த அரசியல் தலையீடும் இதில் இருக்கக்கூடாது. அரசியல் அதிகாரிகள், போலீஸு, அதில் காவல்துறை அதில் கரெக்டாக நடந்துச்சு. சட்டம் என்ன சொன்னுச்சோ அதை தான் நான் நடத்துவேன், நீ என்ன வேணாலும் பண்ணீங்க அப்படின்னு காவல்துறை அதில். ஏன்னா இதில் அரசியல் தலையீடுலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காவல்துறை ஒரு பக்கம் இந்த பார்த்தீங்கன்னா காவல்துறை அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. ஹைகோர்ட் தீர்ப்பை அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. காவல்துறை இந்த வாட்டி தெளிவாக அந்த திருவிழாவை நடத்தி முடிச்சிட்டாங்க. அதில் காவல்துறைக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். உச்ச உயர்நீதிமன்ற தீர்ப்பை வந்து அமல்படுத்தி ஒரு திருவிழா நடத்தி முடிச்சு பெரிய விஷயம். ஆனால் இதை வந்து அவங்க இதோட நிறுத்த மாட்டாங்க மனுஷங்க. இதில் தொடர்ந்து இது வந்து பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை காவல்துறை கட்டுப்படுத்தணும்.
ஓகே, எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.